Spiritual jothidam TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். சுக்கிரன் இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு நாள், ஒரு மாதம் இருப்பார். ஒரு ஒரு வாரம் குறைச்சி தான் இருக்கிறார், இருபத்தி மூணு நாட்கள் இருக்கிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலனை சொல்ல போகிறேன். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் இதுவரைக்கும் இல்லாத ஒரு விஷயத்தை சொல்ல போகுது. இந்த சுக்கிரன் தன்னுடைய நீச ராசியிலே பிரவேசிக்க போகிறார். கன்னி ராசியிலே சிம்மத்திலேருந்து கன்னிக்கு போகிறார். கன்னி ராசியிலே சுக்கிரன் நீசம் அடைகிறார். நீசம்னா தன்னுடைய சக்தியை இழக்கிறார். அவ்வளோ எவ்வளோ பெரிய அசுரகுருன்னு சொல்லக்கூடியவர், எல்லா ஆசாபாசங்களுக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர், எல்லா இன்பங்களையும் அனுபவிக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட அந்த அசுரகுருவான சுக்கிரன் வந்து இந்த பெயர்ச்சியிலே அந்த ராசியிலே கன்னி ராசியிலே நீசம் அடைகிறார். அப்போது கவனமாக இருக்கக்கூடிய காலமாக இது அமைஞ்சிருக்கு. பொதுவாக கன்னி பெண்கள் கவனமாக இருக்கணும். தன்னுடைய நிதானத்தை இழக்கக்கூடாது, தன்னம்பிக்கை இருக்கக்கூடாது, தன்னுடைய ஆசைகளை பேராசையாக இருக்கக்கூடாது. அனைவரிடம் கவனமாக பழகி வர வேண்டும். இந்த உள்ள காலகட்டங்களில் தன் நிலை அறிந்து செயல்பட வேண்டும். அதனால் கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இதனுடைய சுக்கிர பெயர்ச்சியுடைய பொது பலனை இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட குரு வணக்கம். ஓம் குருப்யோ நம. நற்பவே நற்பவே நற்பவே. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மா நம காக்கலை வணக்கம். ஓம் காளிதாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். சுக்கிர பெயர்ச்சி சிம்மத்தில் இது நாள் வரைக்கும் இருந்தார். சூரியன் கூட சூரியனுடைய வீட்டில் அவர் இருந்தார். அப்போது சூரியன் வீடுன்றது சுக்கிரனுக்கு பகை வீடு தான். சூரியனுக்கும் சுக்கிரனுக்குமே ஆகாது, அப்படிதான் சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. இப்பொழுது இன்னும் மோசம், புதன் வீட்டில் புதன் நட்பாக இருந்தாலும் புதன் வீட்டில் அவர் நீசம் அடைகிறார். அது புதனுக்கு உச்ச வீடு கன்னிராசி, அதில் நீசம் அடைகிறார். அப்போ நீசம்பட்ட சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கும், அதனுடைய பலாபலங்கள், அது இருக்கிற இடம், அது பார்வை பெறப்படுகிற இடங்கள், இதுதான் பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான பலனை சொல்ல போகுது. அதுக்கு முன்னாடி பொது பலனை நான் சொல்கிறேன். பொது பலன்கள் பார்க்கும் பொழுது ரிஷபராசியிலே குரு இருக்கிறார், மிதுன ராசியிலே செவ்வாய் இருக்கிறார், கடகராசியிலே புதன் இருக்கிறார், சிம்ம ராசியிலே சூரியன், கன்னி ராசியிலே சுக்கிரனுடன் கேது. கேது ஏற்கனவே இருக்கார், சுக்கிரன் அவரோட போய் இணைகிறார், சுக்கிரனோட கேது இணைகிறார். இது இல்லாமல் கும்பராசியிலே சனி பகவான், மீனராசியிலே ராகு பகவான், ரிஷபத்திலே குருவுடன் சந்திரன் இருக்கிறார். இந்த சுக்கிர பயிற்சி ஆகும்போது குரு சந்திர யோகம் ஏற்படுகிறது. குருவும் சந்திரனும் சேர்ந்து குரு சந்திர யோகம் ஏற்படுகிறது. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். பொதுவாக சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தாலே வளர்ச்சிகள், அபரிதமான விஷயங்கள், விபரீத ராஜயோகம், ஒன்றுக்கு இரண்டாக இருக்கிறது, இது மாதிரிலாம் நடக்கும் சுக்கிரனுடைய சந்திரன் இருந்தால் பார்த்தாலும். இருந்தாலும் சுக்கிர பயிற்சி காலத்திலே அந்த குருவுடன் சுக்கிரன் சந்திரன் இருப்பது ரொம்ப விஷயம், பெரிய விஷயம் தான். சந்திரன் உச்சம் பெற்றிருக்கார். உச்சம் பெற்று அங்கே யோகத்தை கொடுக்கிறார். குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். பொதுவான பலன்கள் பார்க்கும்பொழுது சுக்கிர பயிற்சி தான் நம்ம பண்ண சொல்ல போகிறோம். அதனால் சுக்கிரனை பற்றி எடுத்துக்கொள்வோம். சுக்கிரனாகப்பட்டவர் கேதுவுடன் இணைந்து தன்னுடைய சக்தியை அழைக்கிறார். அப்போ கேது தான் எல்லா கிரகத்துடைய சக்தியுமே ஆளுமை பெற்று திகழக்கூடியவர் கேது பகவான் தான். மற்ற எட்டு கிரகத்துடைய சக்தியை விட அதிகமாக தான் கேதுக்கு தான் அதிகமான பவர் உண்டு. அப்போ அந்த கேது வந்து என்ன பண்ண போகிறார்? ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை தான் அப்படி தான் சொல்லுது சாஸ்திரம். அப்போ கெடுப்பார், எந்த வகையில் கெடுப்பார் அதுதான் இப்போ சொல்ல போகிறார். அந்த கேது வந்து சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறனால, கேதுவோட சுக்கிரன் இல்லை, சுக்கிரனோட சுக்கிரன் தான் கேதுவோட இணைஞ்சிருக்கார். அப்போது அந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் பொதுவான பலன்கள் பார்க்கும் பொழுது கேதுவோடு இணைந்திருப்பதால் ஆன்மீகவாதிகள், ஆன்மீகத்தை தொழிலாக கொண்டவர்கள், அருள்வாக்கு சொல்பவர்கள், ஜோதிடர்கள், ஆன்மீக பெரியோர்கள், சாதுக்கள், இது மாதிரிலாம் சொல்லப்படுது. இவர்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருக்க போகிறது. இவர்கள் அனைவருமே பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பெரும்பாலும் முற்றும் துறந்தவர்களுக்கு இது பிரச்சனை இல்லை. இல்லற துறவியாக இருக்கிறவங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் பிரச்சனை வரும். அப்போது பெண்களால் அவமானப்படக்கூடிய நேரங்களும் அமையும். மறைமுக தொடர்புகள் ஏற்படக்கூடிய காலமாக இது அமையப்போகுது. கேது கண்டிப்பாக கெடுப்பார். சுக்கிரனுடைய இருக்கிறனால அதாவது கெட்ட குணங்கள் கொண்ட பெண்களுடனும் சவகாசம், அதன் மூலியமாக கெட்ட பலன்கள் கொடுப்பதும், பெயர் கெட்டு போவதும், அவமானப்படுதலும் இப்படி தான் நிகழ்த்த போகிறார். அப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆண்கள் கவனமாக இருக்கணும், பெண்களும் கவனமாக இருக்கணும். பெண்களும் அவங்களுடைய தன்னிலை அறிந்து நடந்து கொள்ள வேண்டும். மறைமுக தொடர்புகள்லாம் வந்து அதிகமாக இந்த காலகட்டத்தில் நடைபெறப் போகிறது. அப்போது அதுக்குண்டான எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் இந்த சுக்கிரன் வந்து தன்னுடைய கன்னிராசியிலிருந்து உச்ச வீட்டை பார்க்கிறார். மீனராசியில் தான் உச்சமடைகிறார். அந்த உச்ச வீட்டை பார்க்கிறார். அப்போ அங்கே யார் இருக்கா? ராகு பகவான் இருக்கிறார். போதுமா? அப்போது கேது கெடுப்பார், ராகு கொடுப்பார். எதை கொடுப்பார்? ராகுவும் சுக்கிரனும் ராகுவும் பார்க்கும் பொழுதோ சேர்க்கும் பொழுதோ அந்த லீலைகள், தாம்பத்திய விஷயங்கள் இதெல்லாமே வந்து அதிகமாக கொடுப்பார், அபரீதமாக கொடுப்பார். அது நேர்முகமாக இருக்கலாம், மறைமுகம். பெரும்பாலும் மறைமுகமாக தான் சொல்லப்படுது. ராகுவுக்கு வந்து மறைமுகமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ மறைமுக தொடர்புகள் இப்படிலாம் ஏற்படும். அப்போ ரொம்ப உஷாராக இருக்கணும், கவனமாக இருக்கணும். இது இல்லாமல் நல்ல விஷயமும் நான் சொல்லணும். அப்படி பார்க்கும் பொழுது ராகு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போது பெண்கள் மூலிமா நல்ல ஒரு பெண்கள் வசதியாக இருப்பாங்க, அவங்களுடைய அவங்களுக்கு எல்லாமே இருக்கும், நல்ல ஒரு அன்பு கிடைக்காம இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இப்போது நல்ல ஒரு தொடர்பு ஏற்படும் போது, நல்ல மனிதர் நல்ல தொடர்பு அப்படிங்கும்போது அவங்க உதவி பண்ணுவாங்க. அது ஒரு நல்ல விஷயம் தானே. அதெல்லாமே இப்போ நடக்க போகுது. அப்போது ஒன்றுமில்லாதவர்களுக்கு பெரும் செல்வந்தரான பெண் தொடர்பு ஏற்படும் போது நல்லது தான் நடக்கும். அதே மாதிரி தான் ஆணுக்கும் அதே மாதிரி தான் நடக்க போகுது. இது மாதிரி நல்ல விஷயங்களும் உண்டு. ஆசாபாசங்கள் நிறைய நடக்கும். பொதுவாக நாட்டிலன்னு பார்க்கும்போது பெண்கள் வழி பிரச்சனை ஏற்படும், பெண்களுடைய முன்னேற்றம் பாதிக்கப்படும், பெண்கள் போர்க்கொடி தூக்குவார்கள், எங்களுக்கு உரிமையை உரிமை கொடுங்கன்னுவாங்க, மகளிருக்கு உண்டான விஷயங்களை கொடுங்க, எங்களுக்கு உண்டான ஒரு உதவி செய்யுங்க, இந்த மாதிரி நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், எங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காவல்துறை நாடுவாங்க, நீதிமன்றத்தை நாடுவாங்க. இது மாதிரிலாம் நிறைய நடக்கும் இந்த காலகட்டங்களில். பெண்கள் பெரும்பாலும் தொடர்பு கொண்டு பேசுவார்கள். இருந்தாலும் அவர்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்கும் என்றால், கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம். முதல்ல கெட்டு போயிடுவாங்க, இழக்காதெல்லாம் இழந்துருவாங்க, கொடுக்காதெல்லாம் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் தான் புத்தி வந்து வந்து புகார் கொடுக்க வருவாங்க. அது மாதிரி வெளி உலகத்தை வந்து சொல்லுவாங்க. அதில் என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை. முன்னெச்சரிக்கையாக இருந்தால் எதுவுமே ஆகிருக்காது இல்லையா? அதுதான் இந்த பலனை அதிகமாக சொல்லியிருக்கேன். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலத்தில் இவங்களாம் கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு, அது இல்லாமல் நிறைய ஆசைகளை, பேராசைகளை, ஆசைகள் இருக்கலாம், பேராசைகளை வளர்த்து கொடுக்கக்கூடாது இந்த காலத்தில். ஏன்னா சுக்கிரன் வந்து என்ன பண்ணுவார்னா, நீசப்பட்ட சுக்கிரன் பேராசையை கொடுத்து பெருநஷ்டத்தில் கொண்டு வந்து விட்டு விடுவார். கூட கேது வேறு இருக்கார், ராகு ஒரு பார்வை இருக்குது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது இல்லாமல் அண்டை அயலாருடைய தொடர்பும் கொஞ்சம் மட்டுப்படும், கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும். சுக்கிரன் வந்து அசுர குருவாக விளங்கப்படுவதனால போர் மூலம் அபாயம் இருக்கும். அது வந்து பெண்கள் மூலிமா கூட அபியம் அந்த இது விஷயம் நடக்கும். பெண்கள் கூட பிரச்சனையாக இருப்பாங்க. நான் இப்போ கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு நாடு விட்டு ஒரு பெண் சம்மந்தப்பட்டவர், ஒரு ஆட்சி புரிந்தவர் அடைக்கலமாகி வந் வந்தார் என்று கேள்விப்பட்டோம். அது மாதிரிலாம் கூட நடக்க உண்மை நடக்க போகுது விஷயங்கள். இதெல்லாம் நடக்கும். பெரும்பாலும் பெண்கள் வகை முன்னேற்றங்கள் தடைபடும். பெண்களுக்குண்டான அழிவு காலமாக கூட சொல்லப்படலாம். அதெல்லாம் உச்சியாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். இதுக்கெல்லாம் என்ன வழின்றா, இது வரும் பரிகாரங்கள் தான தர்மங்கள் மூலிமா நான் சொல்லி அதை நீங்கள் தீர்த்துக்கலாம். எல்லாமே சரியாயிடும், ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. எப்போ ஒரு நல்லது இருந்தால் ஒரு கெட்டது இருக்கும், ஒரு கெட்டது இருந்தால் ஒரு நல்லது இருக்கும். கண்டிப்பாக இறை வழிபாடும் தான தர்மங்களும் கண்டிப்பாக நம்மளை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுக்கிர பெயர்ச்சி இது வரைக்கும் எதுவும் இல்லாத ஒரு சுக்கிர பெயர்ச்சியாக இருக்க போது, ஏனென்றால் சுக்கிரன் நீசப்பட்டு அந்த ராசியில் இருக்கும் அந்த ஒரு மாத காலத்துக்கு குறைவான ஒரு காலகட்டத்திலேயே நீங்கள் அனைவரும் வெகு கவனமாக இருந்து ஜாக்கிரதையாக இருந்து இந்த காலத்தை கடக்க வேண்டும் சொல்லி இந்த நான் சொல்லும் இறை பரிகாரங்கள் தானம் எல்லாம் கவனமாக கேட்டு நடக்கணும்னு சொல்லிடுறேன். இது பொது பலன்தான். இது வந்து நீங்கள் இதை வச்சு முடிவு பண்ணக்கூடாது. உங்களுடைய சுய ஜாதகம் இருந்தால் அதை என்னிடம் அனுப்பி நீங்கள் அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கு, அதை நான் இப்போ சொல்கிறேன். Nine seven nine one zero five two zero six two இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். அதில் நீங்கள் பதிவு பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் பண்ணி கேட்டுக்கலாம். கமெண்ட்ஸில் பண்ணால் நான் பார்க்க முடியாது, நான் பிஸியாக இருப்பேன். ஃபோன் எடுக்கலாம் கூட கவலைப்படாதீங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வந்துட்டு வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை தீர்க்கப்படும், முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லப்படும். கண்டிப்பாக அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு சொல்லிவிட்டு இப்போது நான் பன்னெண்டு ராசிக்குண்டான பலன் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பொது பலன் இதோட நிறைவு பெறும் சொல்லி, தனுசு ராசிக்காரங்களுக்கு சுக்கிரன் பத்தாம் இடத்துக்கு வந்திருக்கார். ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு வந்திருக்கார். பத்தாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்தை பார்க்கிறார். அப்போ என்ன நடக்கும், என்ன பண்ண போ செய்ய போகிறோம், எப்படிப்பட்ட பலன்களை ஏற்படும், அதை பற்றி தான் சொல்ல போகிறேன்.
சுக்கரனாகப்பட்டவர் பத்தாம் இடத்துக்கு நீசப்பட்டு வந்திருக்கிறார். சன் சக்தி இழந்திருக்கார், கேதுவோடு சேர்ந்திருக்கார். அப்போ என்ன பண்ணணும்? பத்தாம் இடம் என்ன? ஜீவனஸ்தானம்னு சொல்லப்படுகிறது. அப்போது உங்கள் உத்தியோகத்தில் காப்பாற்றிக்கணும். உத்தியோகத்தில் கலகம் விளைவிக்கிறதுக்கும் சக ஊழியர்கள் சொல்லணும், கூட ஒர்க் பண்ணுறவங்க அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, கோல் மூட்டுவாங்க, இப்படிலாம் பண்ணுவாங்க. அதுதான் இப்போ நடக்க போகுது இந்த காலகட்டத்தில். அப்போ நம்ம உஷாராக இருக்கணும். பேர் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு வரும். தொழில்லையும் அது மாதிரி கூட இருக்கவங்களால பிரச்சனை வரும். வியாபாரத்துலேயும் வந்து வாடிக்கையாளர் வந்து நல்லா நல்லா இருந்தால் கூட நல்லா இல்லைன்னு சொல்லி ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க, வேணும்னு பொறாமையில் பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் செய்யப்படுவாங்க. நம்ம எதாச்சும் ஏதாவது ஒரு பொருள் கெட்டு போயிருக்கோம், அது தெரியாமல் கொடுத்துருவோம். அது மாதிரி கூட பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து பெரிய லெவலில் போய் உங்கள் பேர் கெட்டுப்படும், உங்கள் தொழிலும் வீழ்ச்சி, வியாபாரம் வீழ்ச்சி அடையும். அதெல்லாம் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக உஷாராக இருக்கணும். சொல்லியிருக்கனால இனிமேல் உஷாராக இருந்திருப்பீங்க அப்படின்னு நான் நம்பிக்கையோட அடுத்ததாக என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் போட்டி பந்தயங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. அதில் ஈடுபடாமல் இருங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. உங்கள் சுயமுயற்சி எடுங்க. உங்கள் குடும்பத்தை பாருங்கள். உங்களோட பழகுறவங்களை மட்டும் பார்த்துங்க, பேசுங்க, பழகுங்க. அந்நிய தலையீடு வேண்டாம். புதிய நட்பு வேண்டாம். அப்படி புதிய நட்பு வந்தால் அவங்களோட எச்சரிக்கையாக இருங்க. அவங்களால பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், வெகு ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவங்களாலையும் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு தெரியாமல் நம்ம பழகும்போது பிரச்சனை, நேரம் சரியில்லைம் போது பிரச்சனை கண்டிப்பாக வரும். இது மாதிரிலாம் பண்ணிட்டுருக்கு. இது இல்லாமல் உங்கள் நாலாம் இடத்தையும் அந்த சுக்கிரன் பார்க்கறனாலையும், நாலாம் இடத்தில் ராகு வேறு இருக்கார். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுடைய ஆரோக்கியம் சொல்ல மற்றும் பாதிக்கப்படும். மறைமுகமான நோய்கள் உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் தோன்றும். அப்போ நீங்கள் மருத்துவ பரிசோதனை பண்ணிக்கணும். முழு பரிசோதனை செய்து நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி விஷயம்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆழ்ந்து ஆராய்ச்சி பண்ணி யோசித்து முடிவெடுக்கணும். அதுக்கப்புறம் தான் நல்லது செய்யணும். இது மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் உங்களுக்கு உறவினர்கள் மூலிமா சில தொல்லைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நெருங்கிய உறவினர்களாக இருப்பாங்க, அவங்க விலகி போவாங்க. அதை பற்றி கவலைப்பட வேணாம். அதுக்கப்புறம் அவங்க வந்து சேர்ந்துருவாங்க. அதனால் என்ன ஏதுன்னு விட்டுருங்க. அதை பற்றி நீங்கள் ரொம்ப அவங்ககிட்ட போய் கெஞ்சி கூத்தாடி போகணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டங்கள் இப்படி இருக்கும்போது அது நடக்கும். அது நடக்கும்போது அதை விட்டுடணும், அது போக்கில் விட்டுடணும். அப்போ தான் அது நம்ம வழிக்கு வரும். இது இல்லாமல் இறை சந்தனையோடு இருந்துட்டு வாங்க, வழிபாடு பண்ணிட்டு வாங்க, அடிக்கடி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பெரும்பாலும் வந்து தனுசு ராசிக்காரனுக்கு குரு தான் ராசி அதிபதி சொல்லப்பட்டிருக்கு. அந்த குருவோடைய அம்சமான முருகர் வழிபட்டு வரலாம். இப்போ சுக்கிர பயிற்சி சொல்லியிருக்கிறனால சுக்கிரனுடைய அம்சமான அந்த பெண் தெய்வங்கள் வழிபாடு வச்சுக்கலாம். பெண் தெய்வ வழிபாடுன்ற போது குரு முருகரோடு சேர்ந்த வள்ளி தெய்வனோடு சேர்ந்த அந்த வழிபாடு ரொம்ப சிற பிரசித்தி பெற்றிருக்கு. அது மாதிரி வழிபட்டு வரலாம். அது இல்லாமல் சிவனுடைய அம்சமான சக்தி, சிவன் சக்தி சேர்ந்த அம்சமான அந்த வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும். இது இல்லாமல் தான தர்மங்கள் நிறைய பண்ணிட்டு வரணும். அப்போது இந்த கெடுபங்கு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பண்ணக்கூடிய தான தர்மங்கள் வந்து குருமார்களுக்கு பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஒரு ஆசிரியராக இருக்கலாம், அவர் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த குருவாக இருக்கலாம், ஏதோ ஒரு துறையை கற்றுக் கொடுத்துருக்கலாம். அவர் வந்து இப்போ ஏழ்மையில இருக்கலாம், அவருக்கு போய் தேவை அறிஞ்சு உதவி பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் குரு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க.
அந்த தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மகான்கள் தரிசனம், ஜீவசமாதி தரிசனம்லாம் பண்ணிட்டு வாங்க. அதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக நல்லா நடக்கும். தனுசு ராசிக்காரங்க பெரும்பாலும் ஒரே குறிக்கோளாக கோயிலாக இருப்பாங்க, எண்ணத்தோட ப நேர்மையாக இருப்பாங்க. அவங்களுக்கே இப்போ உள்ள சோதனையான காலம் இருக்கும்போது அது கவனம் போயிடும். அதனால் இறை சிந்தனையோடு இருங்க. இறை பாடல்கள் பாடிட்டு வாங்க, ஸ்லோகம் சொல்லிட்டு வாங்க. எந்நேரமும் இறை நாமாக்களை, உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களுடைய நாமாக்களை சொல்லிட்டு வாங்க. அது தொடர்ந்து சொல்லிகிட்டே வரலாம். தப்பு மனசு மானசீகம்னு சொல்லுவாங்க. வாயில் வெளிப்பட்டும் சொல்லலாம், மனசுக்குள்ளேயும் சொல்லலாம். மனசுக்குள்ளே சொல்லிட்டு வர்றது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. வண்டி வாகனம் போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். வாகனங்களை வந்து இப்போ இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் மாற்றாமல் இருக்கிறது நல்லது. அதை ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறதா மொழியை புதுசாக வாங்கக்கூடாது. அதே மாதிரி தான் வீடு விஷயமா இருந்தாலும் ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். புதுசாக வாங்குறதையோ பெரிய லெவலில் வாங்குறதையோ கொஞ்சம் தள்ளி போகிறது நல்லது. அகலக்கால் வைக்கக்கூடாது, அதுதான் சொல்லியிருக்கு. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும்னு சொல்லிட்டு பெரும்பாலும் நீங்கள் தான தர்மங்கள் நிறைய பண்ணணும். குழந்தைங்களுக்கு வந்து நிறைய தான தர்மம் பண்ணிட்டு வாங்க. ஏழ்மையான குழந்தைங்களுக்கு பண்ணிட்டு வாங்க. தத்து எடுத்த மாதிரி, தத்து எடுனா பர்மனெண்டாக தத்து எடுக்க வேணாம். ஒரு மாதம் மாதம் போங்க, அந்த குழந்தைக்கு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. அவங்க ஒத்துப்பாங்க. அதை போயிட்டு நீங்கள் உங்கள் டேர்ன் வரும்போது நீங்கள் போய் பண்ணிட்டு வாங்க. இது மாதிரிலாம் கூட பண்ணலாம், தப்பு இல்லை. இது மாதிரி செஞ்சுட்டு வாங்க, அப்போது நல்ல விஷயங்கள் நடக்கும். இது இல்லாமல் இறை சிந்தனை பரிகாரம்லாம் பண்ணிட்டு வந்தவங்க உங்களுக்கு மேன்மேலும் கெட்ட பலன்கள் குறைஞ்சி நல்ல பலன் தான் ஏற்பட போகுது. பெரும்பாலும் சுக்கிர பெயர்ச்சி வந்து உங்களுக்கு ராசாதிபதி குருவாக இருக்கிறனால கொஞ்சம் ஒத்து போகாது, கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக தான் இருக்கும். அதனால் அதுக்கேற்ற நீங்கள் இறை பரிகாரம் தானம் பண்ணிட்டு வந்தால் தான் அதில் தப்பிச்சு வர முடியும். அதனால் மற்ற கிரகங்களும் சரியில்லாத சூழ்நிலையாக இருக்கிறனால ரொம்ப கவனமாக இருந்து இந்த காலத்தை நீங்கள் கடத்தி வரணும். அதுக்கு ஒரே வழி இறை சிந்தனையோடு இருந்து நான் சொன்ன இந்த தான தர்மம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் உங்களுக்கு நல்லது தான் கொடுக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் பெரும்பாலும் வந்து கோயிலுக்கு போனீங்கன்னா சுற்றி வரணும், நிறைய இடம் சுற்றி சுற்றி வரணும். இப்படி பா பாத யாத்திரை சொல்லியிருக்கல, அது மாதிரி நிறைய சுற்று சுற்றணும். ஒரு குறைஞ்ச பதினோரு தடவை, இருபத்தொன்று, ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு இது மாதிரிலாம் சுற்றி வரலாம். அந்த மாதிரி சுற்றி வர்றது உங்களுக்கு ரொம்ப உயர்த்த விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா தனுசு ராசிக்கு அந்த கோயிலை எங்கே போனாலுமே நல்ல நேரமாக சொல்லி கெட்ட நேரமாக சொல்லி கோயிலை அடிக்கடி அதிகமாக சுற்றி வருவது உங்களுக்கு சூட்சுமமான பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் கோயிலை அடிக்கடிமாக சுற்றி வாங்க, நிறைய எண்ணிக்கையில் சுற்றி வாங்க, அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லி நீங்கள் சுக்கிர பயிற்சி பண்ண உங்களுக்கு எல்லா நாளும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.